ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, பெருசா எந்த சந்தோஷங்களையும் அனுபவிக்காம சங்கடங்களையும் சந்தேகங்களையும் பிரச்சனைகளையும் மட்டுமே சந்திச்சுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில இது அனைத்தையும் சரிப்படுத்தி முறைப்படுத்தி உனக்கான வாழ்க்கையை அழகாக மாத்துறதுக்காக தான் இப்போது இந்த அதிர்ஷ்ட எண்ணை உன்னை நோக்கி அனுப்பி வச்சேன். ஏழு எட்டு ஆறுங்கிறது மிக சாதாரணமான எண் கிடையாது. உன் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்த அதிர்ஷ்ட எண்ணம்தான் இதுங்கிறத புரிஞ்சுக்கோ. அன்பாக எல்லார்கிட்டையும் நீ பேசினாலும் ஆறுதலான வார்த்தைகளை நீ சொன்னாலும் எதிர்த்தரப்பில் இருந்து உனக்கு இந்த மாதிரி எந்த நல்லதும் கிடைக்கவும் இல்லை, யாரும் உன்கிட்ட அன்பா பாசமா ஆறுதலா பெருசா பேசவும் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் அடுத்த மனிதர்கள் உனக்கு செய்யாத விஷயத்தை எல்லாம் அன்பு பிள்ளையான உனக்கு செய்வதற்காக இந்த வராகியம்மா நானே உன்னை தேடி வந்திருக்கேன். எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய சக்தியும் எல்லாத்தையும் ஜா தாண்டி ஜெயிக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக திறமையும் உனக்குள்ளே இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படுற? நீ எல்லாத்துக்கும் எல்லார்கிட்டையும் விட்டு கொடுத்து இறங்கி போகிறதால தான் மற்றவங்களுக்கு உன் மதிப்பு தெரியாமலே போயிடுது. இனிமேலாவது யாருக்கு எந்த விதத்தில் எந்த அளவுக்கு கம்பீர கம்பீரமாக கௌரவமாக நடந்துக்கணுன்றத யோசிச்சு செய்யி. கழுகு எப்போதுமே தரையில் இறங்கி வந்துடாது. அதுக்கு தேவைப்பட்டா அதுக்கு தேவையான இரை கீழே இருக்குன்னா மட்டும்தான் மேலே வானத்திலிருந்து கீழே தரையிறங்கி வரும். மற்றபடி இந்த காக்கா குருவி போல எப்போதுமே கழுகுகளை தரையில கீழே பார்க்க முடியாது. அதே போலதான் நீயும் எப்போதும் உயரே உச்சத்தில் மதியா மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் மிக்க ஆளாகவே இரு. உனக்கு தேவைனா மட்டும் ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு பாவம் பாவம்னு பர தோணுனா மட்டும் நீ விட்டு கொடுத்து இறங்கி போக பழகு. எல்லா இடத்திலும் எல்லாருக்கும் விட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தீன்னா உன்னை பற்றி அடுத்தவங்க பெருசாக புரிஞ்சுக்க மாட்றாங்க என் செல்லமே. அதனால தான் நான் எப்போவுமே உன்கிட்ட விட்டு கொடுப்பதும் இறங்கி போகிறதும் தப்பு இல்லை. ஆனால் அதை எதிர்த்தரப்பில் உள்ளவங்க எப்படி பார்க்குறாங்க? நீ விட்டு கொடுத்து அனுசரிச்சுக்கிட்டே இருக்கதால உன்னை மட்டமாக நினைக்கிறாங்களா அல்லது உன்னுடைய தியாக குணத்தை புரிஞ்சுக்கிறாங்களான்னு பார்த்துட்டு அப்புறமாக இறங்கி போன்னு சொல்கிறேன். கஷ்டங்கள் தான் உன் வாழ்க்கையில் இதுவரைக்கும் அடுத்தடுத்த யோசனைகளை கொடுத்து எதை எப்படி செய்யணும், யாரை எப்படி எதிர்கொள்ளணும்னு கற்றுக் கொடுத்துருக்கு. இப்படி உன் வாழ்க்கையில் நீ பல விஷயங்களை கற்றுக்கிறணும், வாழ்க்கையை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் உனக்கு கஷ்டங்களையே கொடுத்தேன். கஷ்டங்கள் இல்லாட்டி முன்னேறணுன்ற எண்ணமே உனக்கு வந்திருக்காதல்லவா?
எப்போதும் யார் என்ன செஞ்சாலும் நீ உன் வாழ்க்கையில முன்னேறி அடுத்தடுத்த கட்டத்துக்கு உயர்ந்து போகணுன்றதுல உறுதியாக இரு. உன்னை உயிராக நேசிக்கும் எந்த மனிதர்களையும் நீ ஒருபோதும் அலட்சியப்படுத்திடாதே. சில பேரை வாழ்க்கையிலிருந்து இழந்தீனா சில பேரின் இழப்புகளை மறப்பதுங்கிறது கஷ்டம்தான். சில பேரின் இழப்புகளை யாரை கொண்டும் ஈடு செய்ய முடியாதுதான். ஆனால் இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது உன் வலிகளையும் வேதனைகளையும் விலக்கி வச்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதற்கு தயாராக வந்திருக்கேன். உன் மனசுல இருக்கிற கஷ்டத்தை ஒருபோதும் யாருக்கிட்டையும் வார்த்தைகளால சொல்லாதே. ஏன்னா நீ உன் மனசுல அதை அடக்கி வைக்க முடியாம ஆறுதலுக்காகவும் மனபாரத்தை சுமக்க முடியாமலும் வெளியே சொல்லும்போது அதை கேட்குறவங்க உன்னை மட்டமாகவோ தாழ்வாகவோ பலவீனமாக ஆளாகவோ நினச்சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த உலகத்துல அடுத்தவங்க கிட்ட சொல்ல முடியாத மனசுக்குள்ளேயே வச்சுக்க அழுகக்கூடிய ஆயிரம் வலிகளும் வேதனைகளும் பிரச்சனைகளும் எல்லார் வாழ்க்கையிலையும் இருக்கதானே செய்து. எல்லாரும் எல்லா கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் மறந்துட்டு வாழலை. அடுத்தவங்க கிட்ட இருந்து மறைச்சிக்கிட்டு தான் சிரிச்சுக்கிட்டே நல்லா இருக்கிறது போல வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உன் வாழ்க்கையிலையும் நீ எவ்வளோ பிரச்சனைகளை சமாளிக்கிற, எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி வாழ்ந்துக்கிட்டு இருக்கன்னு எல்லாம் எனக்கு தெரியும். உன்னுடைய நல்ல குணத்துக்கும் எண்ணத்துக்கும் ஏற்றாற் போல இந்த வராகியம்மா கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையை மாற்ற போகிறேன். ஒவ்வொரு மலருக்கும் ஒவ்வொரு வாசனை இருக்கு. அந்த வாசனை எப்படி அதிகமாக அழகானதாக இருக்கும் அதை பொறுத்து தான் அந்த மலர்களுக்கு பெருமை வந்து சேருது. அதே போல தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கு. அந்த குணத்துக்கு ஏற்றாற் போல அவங்க பேசுகிற வார்த்தைகளை பொறுத்து தான் மனிதனுக்கு மதிப்பு கூடுது. இன்னைக்கு உனக்காக உதவி செய்யவும் உனக்கு கை கொடுக்கவும் யாருமில்லையே நினச்சி வருத்தப்படாத. உனக்கு கை தட்டுவதற்காக இந்த உலகமே காத்திருக்கும்படி உன் வாழ்க்கையில நீ எல்லாத்தையும் சிறப்பாக செஞ்சு சாதிக்கும்படி இந்த வராகியம்மா உனக்கு துணை நிற்க போறேன். நீ முயற்சி செஞ்சினா எல்லாமே நிச்சயமாக உனக்கு வெற்றியை தரும். ஒரு மனிதனுக்கு பணம் இருக்கிற வரைக்கும் தான் பாசம், சொத்து இருக்கிற வரைக்கும் தான் அவனை சுற்றி சொந்த பந்தங்கள் இருப்பாங்க. ஒரு மனிதனுக்கு பதவி இருக்குன்னா அந்த பதவியை பயன்படுத்தி தான் காரியத்தை சாதிச்சுக்கலான்னு மனிதர்கள் பந்தம் சொந்தம்னு சொல்லிக்கிட்டு கூடி நிற்பாங்க. மொத்தத்தில் பணம் தான் இந்த உலகத்தையே இயக்கி கொண்டு இருக்கும் கருவியாக இருக்கிறதல்லவா? அப்படிப்பட்ட பணம், சொத்து, சுகம், காசு, பணம்னு எல்லாத்தையும் உன் கைகளில் நான் கொடுப்பதற்கான காலகட்டம் வந்துருச்சு.
ஆனால் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோ, பணம் பெருசு பெருசுன்னு மனிதர்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த பணம் இந்த பூமியில் மட்டும்தான் செல்லுபடி ஆகுமே தவிர மனிதன் இந்த பூமியை கடந்து போன பிறகு பணங்கிறது செல்லா காசாகத்தான் மதிக்கப்படும். நீ தேடுற எல்லாமே இப்போதைக்கு இந்த உலகத்தில் உனக்கு கிடைக்கலைனாலும் கூடிய சீக்கிரம் உனக்கானதை உன் கைகளில் சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கு கிடைச்ச எதுவுமே நிரந்தரம் இல்லையே நினச்சி வருத்தப்படாத. உனக்கு கிடைத்ததையே நிரந்தரமாக உன் கைகளில் இருக்கும்படி செய்வதற்கு இந்த வராகி அம்மா தயாராயிட்டேன். நீயும் உன் வாழ்க்கையில் எதை எதையோ தேடுற, என்னென்னத்தையோ தொலைச்சி எதையோ பெற்று வெளியே சிரித்து உள்ளே தவிச்சுக்கிட்டு கஷ்டத்தை சகிச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்து வருவது எனக்கு தெரியும். நீ இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதற்கு அடிப்படையான ஒன்றாக பணம் தேவைன்னு எனக்கு தெரியும். மதிப்பும் மரியாதையும் உனக்கு கிடைக்குதா இல்லையான்னு நினச்சி கவலைப்படாத. இந்த உலகத்தில் பணத்துக்கு கிடைக்கிற மதிப்பும் மரியாதையும் உயிருள்ள மனிதர்களுக்கு கிடைப்பது இல்லைதான். இதுவரைக்கும் உனக்கு கிடைக்காத மதிப்பையும் மரியாதையும் இனிமேல் உன் வாழ்க்கையில எப்படி கொண்டு வந்து சேர்க்கணும்னு இந்த வராகியம்மா எனக்கு நல்லா தெரியும். உறவுகள் எதுவாக இருந்தாலும், எப்படிப்பட்ட நெருங்கிய இரத்த சொந்த பந்தமாகவே இருந்தாலும், பணம் இல்லைனா மதிக்காத மனிதர்களுக்கு மத்தியில எல்லாரும் உன்னை போற்றி பாதுகாக்கும்படியும் உன்னை பாராட்டி உன்னை கைத்தட்டி ஆராதிக்கும்படியும் இந்த வராகியம்மா உனக்கான மதிப்பை உயர்த்த போகிறேன். நீ இது நாள் வரைக்கும் உன் வாழ்க்கையில பட்ட தோல்விகளும் நீ சந்தித்த அவமானங்களும் ஏமாற்றங்களும் எல்லாத்தையும் கடந்து வந்து இப்போது நீ ஜெயிக்கும்படி நான் செய்கிறேன். நீ அன்பாக பழகிறத மறந்துட்டு அளவாக பழகுவதற்கு கற்றுக்கொள். அன்பும் அழகும் தான் உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்றக்கூடிய விஷயங்கள்ங்கிறத புரிஞ்சுக்கோ என் செல்லமே. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைச்ச அனுபவங்களை வச்சு இனி உன் வாழ்க்கையை எப்படி அழகாக அற்புதமாக வாழ்வதுன்னு யோசி. நீ என்ன நினைக்கிறியோ, எதுக்கெல்லாம் ஆசைப்படுறியோ அது அத்தனையையும் உன் கைகளில் வந்து சேரும்படி இந்த வராகி அம்மா அற்புதம் செய்ய போகிறேன். எப்போவுமே நீ என்ன நினைக்கிறியோ அதையே பேசு. ஏன்னா உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க ஒருபோதும் உன் வார்த்தைகளை தப்பாக நினைக்க மாட்டாங்க. நீ பேசும் வார்த்தைகளை தப்பாக யோசிக்கிறவங்க, தவறாக உன்னை பற்றி நினைக்கிறவங்க உனக்கு தேவையே இல்லைன்னு அவர்களை விட்டு விலகி நிற்க தயாராக இரு. எப்போதும் நீ நீயாக இருப்பது தான் உனக்கு நல்லது. உன் வாழ்க்கையில் நான் நினைக்காம நான் மனசு வைக்காம எதுவும் நடக்கவும் செய்யாது. என்கிட்ட கேட்காத உனக்கு எதுவும் கிடைக்கவும் செய்யாது. அதனால் உனக்கு ஒரு விஷயம்னா அதை தைரியமாக என்கிட்ட வந்து சொல்லு. என்ன வேணும்னு என்கிட்ட வந்து கேளு. முயற்சி மட்டும்தான் உன்னுடையது, முடிவு என்னுடையதாக என் கைகளில் இருக்கு. நிச்சயமாக நீ நினச்ச அனைத்தையும் நல்லபடியாக இந்த வராகியம்மா உன் வாழ்க்கையில் நடத்தி தர்றேன். எப்போதும் சிரிச்சே வாழ பழகு. துயரங்கள் உன்னை நெருங்க பயப்படும் என் செல்லமே.
சிந்திச்சு வாழும்போது பொய்கள் உன்னை நெருங்க பயன்படும். அனைத்தையும் ஏற்க பழகிட்டினா உன் வாழ்க்கையே சிறப்பானதாக இருக்கும். என்ன நடந்தாலும் சிரிச்சுக்கிட்டே சமாளிக்கக்கூடிய, சிந்திச்சு செயல்படக்கூடிய பிள்ளையாக இருக்கும்போது உன் வாழ்க்கையில எந்த கஷ்டமும் நஷ்டமும் உன்னை எதுவும் செய்யாம இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு உன் வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சிங்கிறது நீ இருக்கிற இடத்தை பொறுத்ததல்ல, உன் கூட இருக்கும் மனிதர்களை பொறுத்ததுங்கிறத நீ தெரிஞ்சுக்கணும் என் செல்லமே. நீ வாழ்வதற்கு என்னவோ பணம் ஓரளவுக்கு இருந்தா போதும். ஆனால் அடுத்தவங்களை போல வாழணும், அடுத்தவங்களை போல அது வாங்கணும் இதை வாங்கணும்னு நினச்சினா எவ்வளோ பணம் இருந்தாலும் உனக்கு போதாது. அதனால் இருக்கிற பணத்தில் என்ன செலவு செய்ய முடியும், என்ன செய்ய முடியும்னு யோசித்து அதை அளவோடு செலவழித்து சிக்கனமாக வாழ்க்கையை வாழும்போது நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக செய்து கொள்ள முடிய அளவுக்கு வரவையும் வருமானத்தையும் நான் வழிகாட்டுவேன். தனிமையை விரும்பக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் இந்த உலகத்தில் யாரையும் பிடிக்காம ஒதுங்கி போனவங்க கிடையாது. எல்லாரும் வேணும்னு நினச்ச மனிதர்கள் தான் இப்போது யாருமே வேணான்னு வெறுத்து ஒதுங்கி நிற்கக்கூடிய அளவுக்கு மற்றவர்கள் செய்த துரோகம்தான் அவர்களை இப்படி வச்சிருக்கு. உன் வாழ்க்கையில நீ ஒருபோதும் யாரையும் நம்பி வாழாதே. எந்த காரியத்தை தொடங்குவதற்கு முன்பாகவும் ஐயோ இது சரியா வருமோ வராதோன்னு சும்மா யோசிச்சு தயங்கிக்கிட்டே இருக்காதே. நல்லா யோசிச்சு நல்ல முடிவை எடுத்த பிறகு அதை பாதியிலேயே செய்கிறத நிறுத்திடலாமா அல்லது செஞ்சால் சரியா வருமானு பயப்படவோ நடுங்கவோ கூடாது. வாழ்க்கையில வேதனைகள் வரதான் செய்யும். அதை பார்த்து பயப்படாம, சோதனைகள் வரும்போது துவண்டு போகாம சாதனை செய்து சமாளிக்கக்கூடிய ஆளாக நீ இருக்கும் பட்சத்துல உன் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். இந்த வராகியம்மா மீது உனக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா அனைத்தையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். உனக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறதுல கூட தப்பு இல்லை. ஆனால் அடுத்தவங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம் அல்லவா? இந்த உலகத்தில் எல்லாமே தெரிஞ்சவங்கன்னு யாரும் இல்லை. ஒருத்தருக்கு இது தெரிஞ்சால் இன்னொருத்தருக்கு இன்னொன்று தெரிஞ்சிருக்கும். மொத்தத்தில் ஒவ்வொரு மனிதரும் வெவ்வேறு விஷயங்களில் திறமைசாலியாக புத்திசாலியாக இருப்பாங்கன்றதை நீ புரிஞ்சுக்கோ. எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிராதுன்ற அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் யார் எப்படி இருந்தாலும் அவர்களை ஏற்றுக்கொள்ளவும் அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொள்ளவும் பழகு. வாழ்க்கையில் சில முக்கியமான விஷயங்கள் நீ தெரிஞ்சுக்கிட்டினா நீ தெளிவாக இருக்க முடியும். அதே போல் சில பேர் வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை நீ தெரிஞ்சுக்காம இருந்தாதான் உன் வாழ்க்கை குறைந்தபட்சம் நிம்மதியாகவாவது இருக்கும். உன் வாழ்க்கையை தவிர வேறு யார் வாழ்க்கையிலும் என்ன நடக்குதுன்னு நீ எதையும் தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டாதே. முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போ. நீ விட்டு கொடுத்து போகும்போது உன் விருப்பங்கள் தானாகவே நிறைவேறும்படி நான் அருள் செய்வேன்.
அடுத்தவங்க தவறு செய்யும்போது சரின்னு தட்டி கொடுத்து அவர்களை எடுத்து எடுத்து சொல்லி அவர்களை திட்டாமல் குறை சொல்லாமல் நல்லபடியாக பார்த்துக்கும் போது, நீ அவங்கக்கிட்ட மனசு விட்டு பேசும்போது அங்கு தவறுகள் குறையும், அன்பு பெருகும். அப்புறம் என்ன, உன்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே தவறை திருத்திக்கிட்டு சரியானவர்களாக மாற ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உன் வாழ்க்கையும் நிச்சயமாக உயர்ந்து விடும் அல்லவா? சிதையாத நெஞ்சத்தோடு தெளிவான மனசோட என்ன செஞ்சாலும் துணிஞ்சு செய்யி. நீ சொல்லக்கூடிய விஷயங்களை அழகாக வெற்றியுடையதாக இந்த வராகியம்மா மாற்றி காட்டுறேன். எப்போதும் நூல் எப்படி எல்லாத்தையும் சரியாக பகுத்து பிரித்து கட்டுதோ அதே போல் சில விஷயங்களை சேர்க்கக்கூடிய ஆளாக, சில விஷயங்களை பிரிக்கக்கூடிய ஆளாகவும் தேவையற்றதை பிரிச்சுக்கிட்டு தேவையானதை உனக்குள்ளே சேர்த்து வச்சுக்கோ. எல்லார்கிட்டையும் முகத்துக்கு நேராக தைரியமாக பேசக்கூடிய துணிவுள்ள பிள்ளையாக, தெளிவாக சிந்திக்கக்கூடிய புத்திசாலி பிள்ளையாக இரு. மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும் இந்த கலியுகமான புது யுகத்தில் புதியதை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இந்த பூமியை ஒருபோதும் இகழாதே. இந்த பூமிக்கு மேலே தானே நீ காலை வச்சு நின்றுக்கிட்டு இருக்க. இந்த பூமி தானே உன்னை சுமந்துக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட பூமி தாயை ஒருபோதும் இகழாதே. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எதுக்கும் பயப்படாமல் எல்லாத்தையும் எதிர்கொள்ளும் தைரியமான ஆளாக நீ இருந்துட்டினா உன் பொறுமைக்கு ஏற்றாற் போல இந்த பொக்கிஷத்தையே உன் கைகளில் கொடுப்பேன். நீ எப்போதுமே பொங்கி எழுந்தாதான் உன் கைகளில் இருப்பதை உன்னால் காப்பாற்றிக்க முடியுன்ற அளவுக்கு இந்த உலகம் மிக மோசமான கொடூரக்காரர்களால் கொடுமைக்காரர்களால் சூழப்பட்டிருக்கு. நீயும் எல்லாத்தையும் பொறுமையாக சகிச்சுக்கிட்டே இருந்துக்கிட்டு ஏமாளியாகி விடாதே. எந்த இடத்துல யார்கிட்ட எப்படி பேசி உன்னுடைய உரிமையை திரும்ப வாங்கிக்கணுமோ அப்படி அவர்களிடம் பொங்கி எழவும் தயாராக இருந்தினா உனக்கான மரியாதையும் மதிப்பும் அப்படியே உன்கிட்ட இருக்கும். மறுபடியும் மறுபடியும் உன்னை ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறவங்க உன்னை ஏமாளின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உண்மை என்னன்னா உனக்கு மற்றவங்களை போல பொய்யா நடிக்க தெரியாதுங்கிறது தான். இனிமே உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்.